வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய அடுத்த சிக்கன ஷீரடி யாத்திரை வெறும் 5400 ரூபாய்க்கு 5 நாட்கள் ஷீரடி யாத்திரை.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்த சிக்கன ஷீரடி யாத்திரை தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 2025 செப்டம்பர் 2 முதல் 6 வரை 5 நாட்கள். இந்த சுற்றுலா தொடங்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம். அது சென்னையில் தொடங்கலை, விழுப்புரத்தில் தொடங்குது. அது ராத்திரி 10 மணிக்கு மேலே தான். ஸோ அதனால் தமிழ்நாட்டிலிருந்து எங்கே வராங்களோ விழுப்புரத்துக்கு ராத்திரி 8-9 மணிக்கு வந்தால் போதும். ஸோ இது புதுச்சேரியில் தொடங்கி விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, வெள்ளூர் மற்றும் பெங்களூருக்கு அருகே உள்ள யஷ்வந்த்பூர் வழியாக நம்ம புனே வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயினில் நம்ம போக போகிறோம். ஸோ அதனால் இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சுற்றுலா கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த போகிற வழியில் நீங்கள் ஏறிக்கலாம். அதே போல் திருப்பி வரும்போது இதே ட்ரெயின்லாம் திருப்பி வர்றோம், அதே ரூட்டில் திருப்பி இறங்கிக்கலாம். தென் மாவட்டத்துக்கு வர்றவங்க, மற்ற இடங்களுக்கு வர்றவங்கலாம் விழுப்புரத்தில் இறங்கி வண்டி மாதிரி தென் மாவட்டங்களுக்கு வந்துக்கலாம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 5400 ரூபாய், முன்பணம் ரூபாய் 3000 ரூபாய். இந்த கட்டணத்தில் போக வர ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் கட்டணம், இறங்கிய இடத்திலிருந்து சுற்றி பார்க்கும் நாள் வரை 3 வேளை சைவ உணவு, தங்குவதற்கு ஷீரடியில் ஏசி அறைகள், சுற்றி பார்ப்பதற்கு தேவையான வாகன வசதி. இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா shirdi Sai baba கோயில் தரிசனம் மற்றும் அதை சுற்றியுள்ள மற்ற பிற அந்த கோயில் ஸ்தலங்களையும் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சனி சிங்கனாப்பூர் என்று அழைக்கக்கூடிய அந்த கோயிலையும் தரிசனம் பண்ண போகிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எல்லோராவில் உள்ள அவுரங்காபாத் பக்கத்தில் உள்ள எல்லோராவில் உள்ள கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அதன் பிறகு எல்லோராவில் உள்ள குகை கோயிலையும் பார்த்துட்டு திருப்பி கடைசியாக புனே வந்து புனேல உள்ள மகாகணபதி ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நேரா நாம இதே யஷ்வந்த்பூர், இந்த காட்பாடி, வெள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரிக்கு வந்து சேரப்போகிறோம். ரொம்ப சிக்கனமான 5 நாளில் வெறும் 5400 ரூபாய்க்கு ஷீரடி சுற்றுலா. இந்த சுற்றுலாவில் கலந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரங்களையும் Tripkart360 அப்படிங்கிற நம்முடைய அப்ளிகேஷனையும் நீங்க பார்க்கலாம்.